Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம வந்துட்டு போன வீடியோவில் இந்த பிஃபனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் பற்றி பார்த்தோம். இந்த indicator எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்க, இந்த கீழே பாருங்கள், த்ரீ டைம் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு indicator இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், த்ரீ டிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நார்மலான கேண்டில் சார்ட்டையே உங்களுக்கு மல்டிபிள் டைம் ஃப்ரேமில் கொடுத்துருக்காங்க. அதாவது த்ரீ டைம் ஃப்ரேமில் கொடுத்துருக்காங்க. இந்த indicator வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு indicator இது. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணிவிட்டு பேராமீட்டர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பேராமீட்டரில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் டைம் ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மினிட் கொடுத்துருக்காங்க. மீடியம் டைம் ஃப்ரேம் வந்து ஃபைவ் மினிட் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் அடுத்ததாக லாங் டைம் ஃப்ரேம் வந்து ஃபிஃப்டீன் மினிட் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு தேவைப்பட்டால் ஆஃபும் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு லாங் டைம் ஃப்ரேம் வந்துட்டு ஆஃப் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கும் அடுத்ததும் ஆஃப் பண்ணுறேன், அதுக்கும் அடுத்ததும் ஆஃப் பண்ணுறேன். இந்த மூணு டைம் ஃப்ரேமும் நமக்கு தேவைப்பட்டால் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஷார்ட் டைம் ஃப்ரேம் மட்டும் நாங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது இந்த ஷார்ட் டைம் ஃப்ரேமுக்கு நமக்கு அதோட கலர்ஸையும் நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட கலர்ஸும் நம்மளால் இந்தமாரி நமக்கு தகுந்த மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்க முடியும். நான் வந்து டிஃபால்ட்டாகவே வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதுக்கும் அடுத்ததாக இருக்கக்கூடிய மீடியம் டைம் ஃப்ரேம் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். மீடியம் டைம் ஃப்ரேம் ஆன் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துலையும் நம்மளால் இந்த கலர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். எந்த மாதிரி வேணுமோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். அல்லது எனக்கு இந்த டைம் ஃப்ரேம் வேண்டாம், லாங் டைம் ஃப்ரேம் வேணும் அப்படின்னாக்கா இதை மட்டும் நம்ம ஆன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஃபிஃப்டீன் மினிட் கொடுத்துருக்காங்க. இந்த டைம் ஃப்ரேமையும் நம்மளால் மாற்றிக்கவும் முடியும். இந்த ஃபிஃப்டீன் மினிட் அப்படின்றத தேர்ட்டின் மினிட்டாக கூட நம்மளால் மாற்றிக்க முடியும். தேர்ட்டின் மினிட் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு நான் என்ட்ரு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், அந்த தேர்ட்டின் மினிட்டுக்கான டைம் ஃப்ரேம் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நான் இந்த லாங் டைம் ஃப்ரேமை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் டைம் ஃப்ரேம் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், ஒன் மினிட் டைம் ஃப்ரேமில் வந்துட்டு பாருங்கள், இதில் உங்களுக்கு அஞ்சு கேண்டில் வந்து அப் சைடில் போயிருக்கு. அதோட ஃபைவ் மினிட் கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே கேண்டில் மேலே வந்துட்டு பாசிட்டிவாக போய் க்ளோஸ் ஆகிருக்கு. அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மினிட்டில் பாருங்கள், உங்களுக்கு ஃபைவ் கேண்டில் வந்து டவுன் சைடில் வந்திருக்கு. அதில் ஒரு கேண்டில் மட்டும் க்ரீனாக ஃபார்ம் ஆகிருக்கு. இதுவே ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே உங்களுக்கு நெகட்டிவ் கேண்டிலாக வந்திருக்கு. இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு இன்ட்ராடே பிளேயருக்கு ஒன் மினிட் டைம் ஃப்ரேமில் என்ன நடக்குதுன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதே சேம் டைம் ஃபைவ் மினிட்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, இப்போ இந்த ஒன் மினிட்ல நிறைய டைம் ஸ்விங் வந்தாலும் கூட இந்த இடத்துல one minute with five minute ரெண்டும் சேர்ந்து இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகும்போது நல்ல ஒரு அப்சைட் ரேலி வந்து மூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. இந்த மல்டி டைம் ஃப்ரேம் அப்படின்றது வெளியில் கிடைக்காத ஒரு indicator. இதில் ரொம்ப ஈஸியாகவே கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.